அந்த இடத்துல என்ன பண்றீங்க?
பெரியமாக்கு வாங்குறவங்க வேற, நீங்க ஒரு நீங்க ஒரு பாக்கெட் காலி பண்ணிட்டீங்க.
பசிக்குதுன்ட்டு நாங்க தேங்காய் பண்ண பார்த்தோன்னே சாப்பிடலான்ட்டு இருக்குதுன்ட்டு.
இதெல்லாம் பெரியமாக்கு வாங்கிட்டு வந்துட்டு நான்.
இது வந்து பெரியம்மா வீட்டுக்கு.
ம் அங்கே போய் எடுத்துக்கலாம், என்னென்ன வாங்கினேன்னு பார்த்து.
ம் இது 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 நான் தான் வாங்க சொன்னேன்.
உனக்கு அது?
ஆமாம்.
அப்போ அவங்களுக்கு தேங்காய் பண்ண வேண்டாமா?
வேண்டாம். அவருக்கு சளி பிடிக்குதுல, அவருக்கு இனிப்பே கொடுக்கறதில்ல.
அப்படியா?
பெரியம்மா வேணா சாப்பிடு.
சரி, அந்த ஒரு தேங்காய் பண்ண பெரியம்மா கொடுத்துரு.
ம் ம்
அது இதுல வச்சிரு.
ம் ம் அதை வச்சு கொடுத்துடலாம். ஓகே, அங்கே போய் பார்க்கலாம்.
பா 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 பா.
நாய்க்குட்டி நிற்குதா?
ம்
பாதி போட்டு தள்ளிட்டேன்.
சாப்பிடலன்னா அவனை வந்து இறங்கி வந்து வெட்டுவேன். ம் சாப்பிடுது.
அது திருப்பி திருப்பி பாக்குது.
ம் ஆமா, ஆராய்ச்சி வந்து நீங்க விஷம் கிசம் போட்டாங்கன்னா
சாக்லேட் சாப்பிடுது
ஆமா.
ஒரு சில திமிட்டை வச்சு கொண்டு வருவாங்க.
ம்.
சாப்பிடுது சாப்பிடுது, பசியோட தான் இருக்க மாட்டேங்குது.
வாட்டர் can கொண்டு வந்தீங்களா?
இனிப்பு மட்டும் சாப்பிட்டியா?
ஆனா ரொம்ப இனிப்பா இருக்குது இது, திகட்டுது திகட்டுது.
ஆமா, திகட்டுது.
அஸ்கா போட்டு தள்ளிட்டாங்க.
இந்த அந்த
அப்பா அப்பா
ஏன் நாங்க சாப்பிட்டோம், நீ சாப்பிட்டியா? பூவா சாப்பிட்டாங்க மாமா.
நல்லா இருக்கிறீங்களா?
கவனிக்கல உன்னை அத்தை.
நல்லா இருக்கிறீங்களா?
ம், பாக்கல.
நல்லா இருக்கிறீங்களா? என்ன என்னாச்சு கையில?
ஏ நல்லா இருக்கிற கீழே கைய. சோ இங்க பாருங்க. ஓட்டம்னா ஓட்டம்.
பார்த்து போவாங்க நடந்து.
என்ன ஓட்ட ஓடுற அப்படி பாருங்க. தண்ணி தண்ணி மோக்கறதுக்கு என்ன ஓட்ட ஓடுறாங்க பாருங்க.
பெரியப்பா பாருங்க. ஆமாம், அட அந்த டெட்டால் வாங்கிட்டு வந்து ஊற்றுங்கன்னா அது ஒன்று.
என்ன வாசமா?
ம் நான் வாங்கிட்டு வந்து கொடுக்கலான்னு மறந்துட்டேன்.
பெனாயில் பெனாயில் இருக்குதுல.
அதைத்தான் ஊற்றுக்குன்னா அப்பப்போ தெளிச்சா தான் நல்லா.
ஏன் நல்லா இருக்கிறீங்களா?
வாங்க வாங்க, நல்லா இருக்கிறீங்களா?
நல்லா நல்லா இருக்கிறேன்.
நல்லா இருக்கிறீங்களா?
கண்டுபிடிச்சிருச்சு
தெரியுமில்லங்க. அப்புறம் போன் பேசுற அப்படி இல்லைங்க.
எப்படி?
அப்புறம் அன்னைக்கு மயானம்மா வீட்டுல பால் காய்ச்சறதுக்கு எல்லாருமே ஒண்ணு கூடணுங்களா?
எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? பாருங்க, பாத்துங்க.
ஆ ஆமாம் ஆமாம், ஆ மறந்துட்டேன் மறந்துட்டேன்.
ஆ பாத்து பாத்து.
நீங்க பார்த்ததே எல்லாம் நினைச்சிட்டீங்க.
ஆ
போன் பண்ண சொல்லிட்டே வீட்டுக்கு வரவே மாட்டேங்கிறீங்க.
பாருங்க,
பையன் வார அப்படி இல்லை, வா வர வேண்டியதானே அப்படின்னு கேட்டே இருப்பாங்க.
வந்தானே இந்த
நான் பார்த்ததுமே மறந்துட்டேன், அதனால தான் கேட்டேன். போனோடனே ஃபஸ்ட்டு வேலை என்ன வேலை? நம்ம வேலை
விளையாடு விளையாடு வருதா?
வேறு சார்ஜ் இல்லை. பருப்பு குழம்பு வச்சு தீர்த்துட்டாங்க. ரசம் இருக்குது கொஞ்சமாக.
வரதே இல்லைன்னு கேட்டே இருந்தீங்களா? அம்மா வரதே இல்லைன்னு கேட்டு இருந்தீங்களா? வந்துட்டாங்க பாருங்க.
போட்டு விளையாடுறதாம்மா.
ஆமா, கீழே இறங்கி வா அப்படிங்கிறான்.
ம் ஆ நீ போடு, நீ போடுங்க, நீங்கள் போடுங்க.
எல்லாம் பாய் இருக்குது பாய.
பரவாயில்ல விடுங்க.
இங்க வா. பன்னிக்கறியில வந்து சிக்ஸ் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மாதிரி பன்னிக்கறியில வறுவல்,
ஆமா. ஆ,
சில்லி சில்லி
அப்புறம் குழம்பு, எலும்புச்சாறு எல்லாம் வெய்யி, பிரியாணி, பன்னிக்கறி பிரியாணி செய்.
அதுதான் இங்க பிரியாணி செய்யறதுக்கு ஒரு பண்ணி போய் பண்ணி பிடிச்சிட்டு வறுத்து வறுத்து பிரியாணி
ம். ஆ ஆ
எப்படி சொல்லிடுச்சாரு
செஞ்சு குழம்பு பண்ணி தந்துடுறேன்.
சரி, இந்த இந்த இதுல கட்டி தொங்குட்டுறலாம்.
நீங்க அவங்க இது பண்ணலான்னு பாத்தீங்களா?
ஆ ஆ
இங்க கட்டி தொங்குட்டு அறுத்து
இந்த
ஆ கட்டி தொங்கிட்டு எல்லாம் அறுத்து எல்லாம் பண்ணிக்கல நாம.
அப்பப்ப செஞ்சு சாப்பிட்டு இங்கேயே உட்காந்துக்கலாம்.
ஆ
உனையே வாங்கிட்டு வர சொல்லி சோத்தையா, கடைசியில புடிச்சிட்டு வர சொல்லி சோத்தையா.
பன்னி பிரியாணி.
உக்காருமா, வாமா.
உட்கார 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 உட்காருங்க. வா, இந்த பக்கம் உட்காரு. இல்லாட்டி நீ உட்காரு.
உங்க களை தூக்கிட்டு.
இங்க ஒரு களத்துக்கு போ. இங்க இருந்து ஆயோ ஆயோ கூப்பிட்டு வர சொல்லிட்டு அவங்க கேள்வி கேட்டுக்கலாம் பூவு அப்படின்னு வந்துருங்க.
இங்கதான்
அங்க ஏறி உட்காந்துட்டான் சந்தோஷம் அப்படின்னு.
முந்தனாதே கொண்டு
அதைத்தான் அத்தை சொல்லிட்டே இருந்தா அப்படி சந்தோஷம் சொல்றா சந்தோஷம் சொல்றான்னு போன்ல கேட்டே இருந்தா அப்படி.
ஐயோ உளுந்துருவேன்.
ஆ சந்தோஷம் சொல்லிடு ஆதி.
எனக்கு ஆங்கில் மலை ஏறி சந்தோஷம். ஓ சந்தோஷம், எனக்கு சந்தோஷம். நீ சந்தோஷத்தை சந்தோஷமா உளுந்துருவே.
இன்னைக்கு அது
ஆ பார்த்து.
உளுந்துருவா.
பத்து நாளைக்கு ஒருக்கா வந்துட்டு வந்துடுவா.
எங்க சந்தோஷம்? இங்க நீ சந்தோஷப்படுவியா?
ஐயோ அடேங்க அப்பா.
சந்தோஷமா
ஆ மறைந்திருந்து பார்க்கும் மர்மம் என்னன்ட்டு அந்த பக்கம்.
இங்க வா சாமி,
ஏய் மூஞ்சில அடிக்குது பார்த்து.
உளுந்துருவே.